ஒரு செங்கலின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே இருபத்தி நாலு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் ஆகும். இருபது மீட்டர் நீளம், நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் அகலம் மற்றும் ஆறு மீட்டர் உயரம் உள்ள ஒரு சுவர் எழுப்புவதற்கு இது போன்ற எத்தனை செங்கற்கள் தேவைப்படும் கேட்கிறான். இப்ப பாருங்க, அப்ப என்னது சுவர்? ஓகேவா? அப்ப சுவருடைய பரப்பு அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கொள்ளளவுன்னு சொல்லலாம், இல்லை கன அளவுன்னு சொல்லலாம். ஏன்னா சுவருங்கிறது எனக்கு எப்படி வரும்? இது மிகப்பெரிய சுவர், இங்கிட்டு ஒரு அளவு இருக்கும், அகலம் இருக்கும்ல, இது நீளம் இருக்கும், உயரம் வரும். ஓகே, அப்ப என்ன வருங்க? இது வந்து கன செவ்வகம். ஏன்னா அளவுகள் மாறி மாறி கன செவ்வகம். அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த செவருடைய கன அளவு வகுத்தல், அடுத்து அது செங்கற்களோட கன அளவு. சுவருடைய கன அளவு வகுத்தல் செங்கற்களோடைய கன அளவு. இப்ப சுவருடைய அளவு தான் எப்பவுமே பெருசா இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன செங்கல் வச்சு என்ன பண்ண போறோம்? சுவர் எழுப்ப போறோம். அப்ப சுவருடைய பரப்பு மொத்தம் எவ்வளவு வரும் கன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ எவ்வளோ இருக்கு? இந்த மூணு நம்பர் அப்படியே பெருக்கிறதா, இருபது மீட்டர் நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் ஆறு மீட்டர். இருபது மீட்டர் இன்ட்டு நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு ஆறு மீட்டர் டிவைடட் பை. அடுத்து இங்க என்ன இருக்கு? இருபத்தி நாலு சென்டிமீட்டர் இன்ட்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் இன்ட்டு எட்டு சென்டிமீட்டர். ஓகே பாருங்க, இங்க கீழே ஃபுல்லா சென்டிமீட்டர் இருக்கு, மேலே எப்படி இருக்கு? இது ஒண்ணு மட்டும் தான் சென்டிமீட்டர், மற்ற ரெண்டுமே என்ன இருக்கு? மீட்டர் இருக்கு. இப்போ மீட்டர் இருந்தா என்ன பண்ணலாம்? சென்டிமீட்டரா மாத்திக்கோங்க. இப்போ மாத்திரை அன்னைக்கு எவ்வளோ வரும்? இருபது சென்டிமீட்டர் அப்படின்னா இரண்டாயிரம் சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ இதை தேவையில்ல, ரெண்டாயிரம். ஓகே, இன்ட்டு நாற்பத்தி எட்டு இன்ட்டு அறுநூறு மீட்டர், ஆறு மீட்டர்னா அறநூறு சென்டிமீட்டர் வகுத்தல் இருபத்தி நாலு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு எட்டு. ஓகேப்பா, அடிங்க. ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, சரி ஓர் நான்கு நான்கு, இரண்டாங்கா எட்டு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு இங்கே அடிச்சோம்னா ஓ ரெண்டு ரெண்டு ஆயிரம். அடுத்து இருபத்தி நாலு இருக்கு ஆயிரம், இங்கே அறுநூறு அடிக்கலாம், நாலால் அடிப்போம். நாலு அடிச்சோம்னா ஆறு நாங்கா இருபத்தி நாலு, இங்கே நாலு அடிச்சோம்னா ரெண்டு அஞ்சு ஜீரோ இரநூத்தி ஐம்பது. இங்கே அடிச்சோம்னா ஓராறு ஆறு நூறு ஆறு அறுநூறு. அப்போ இரநூத்தி ஐம்பது இன்ட்டு நூறு, அப்போ இருபத்தி ஐந்து ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஆன்சர் வரும் இருபத்தி ஐயாயிரம். அப்போ எத்தனை செங்கலன் தேவைப்படும்? இருபத்தி ஐயாயிரம் செங்கலன் தேவைப்படும். அவ்வளோதான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே இல்லை. சுவருடைய கன அளவு கண்டுபிடிக்கணும். ஏன்னா சுவர் இருந்துச்சுன்னா ஸோ நீளம் இருக்கும், உயரம் இருக்கும், அகலமும் நமக்கு ஒன்று இருக்கும். அப்போ சுவருடைய கன அளவு இது என்னது? கன செவ்வகம். ஏன்னா ஒவ்வொரு அளவும் மாறினாலும் கன செவ்வகம் தான். அடுத்து ஒவ்வொரு செங்கற்களுடைய கன அளவு எனக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். செங்கல் கனவுல எவ்வளோ? இருபத்தி நாலு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், மூணுமே பெருக்கணும். அப்போ சுவருக்கு மூணையும் பெருக்கணும், செங்கலையும் மூணையும் பெருக்கணும். ரெண்டையுமே வகுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு எத்தனை செங்கல் தேவைப்படும் தெரிஞ்சிடும். ஓகேங்களா?